அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் மேச்சேரியிலிருந்து மேட்டூர் செல்லும் வழியில் நால் ரோடு பஸ் ஸ்டாப்புக்கு அருகாமையில் காவேரி கார்டன் என்னும் புதிய வீட்டுமனை பிரிவு விற்பனைக்கு வந்துள்ளது. இது அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவு. தார் ரோடு, ட்ரைனேஜு, ஸ்ட்ரீட் லைட்டு, சகல வசதிகளுடன் கூடிய வீட்டுமனை பிரிவு. இது கல்வி நிறுவனங்கள், உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் அமைந்தது. தொழில்களுக்கும் ஏற்றது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதிக்கு மையத்தில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைந்துள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1000 ரூபாய் சொல்கிறாங்க. அற்புதமான இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.